வணக்கம் நண்பா, நான் தான் உங்கள் கானா மாறன். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்காக என் வயசில் ஒரு லவ் சாங் எப்படி இருக்குன்னு லைக் பண்ணுங்கள்.
ஒரு வயசுல.
உன் சிரிப்பில் நான் விழுந்துட்டேன், என்னை தூக்கவே ஆள் இல்லை. சிவந்த ரோஜா போல் இருக்கும் இதழ்களை ரசிப்பேண்டி நாம் இல்லை. உன் கண்ணு குழி அலைகள் விழுந்துட்டேண்டி, உன்னை பார்த்ததுமே நான் தொலைஞ்சிட்டேண்டி. என்னோட நீ வாழ உன்னோடு நான் வாழணும். அழகானவளே, அழகானவளே, ஓ உன் சிரிப்புல நான் விழுந்துட்டேன், என்ன தூக்கவே ஆள் இல்லை. சிவந்த ரோஜா போல் இருக்கும் இதழ்களை ரசிப்பேண்டி நாம் இல்லை. உன் பேரை சொன்னாத்தா என் இதயம் துடிக்குமடி, உன் மூச்சு மேல படம் அன்னொடியே போதுமடி. பார்த்துக்கின்னு உன் நினைப்பில் தூங்கிடுவேன், கனவுல நீ வந்து பேசுனேன்னு. நீ போட்ட தூண்டில வந்து மாட்டிக்கின மீனாட்டம், அதை பிடிச்சி வீசு மச்சான் எல்லாம் எல்லாம் பேண்டி செல்ல உனக்கோசம். நீ வசிக்கும் இதயத்தில விளக்கா உன்னை ஏத்தி வச்சேன், காத்தடிச்சா நெஞ்சிடனே அத கரண்டாவே மாத்தி புட்டேன். சிரிப்பில் நான் விழுந்துட்டேன், என்ன தூக்கவே ஆள் இல்ல. சிவந்த ரோஜா போல் இருக்கும் இதழ்களை ரசிப்பேண்டி நாம் இல்லை. உன் பேரை சொன்னாத்தா என் இதயம் துடிக்குமடி, உன் மூச்சு மேல படம் அன்னொடியே போதுமடி. உன் பேரை சொன்னாத்தா என் இதயம் துடிக்குமடி, உன் மூச்சு மேல படம் அன்னொடியே போதுமடி. மருதாணி விரல்களுக்கு சுளுக்கெடுக்க நான் வருவேன். நீ கேட்ட உசுர யோசிக்காம நான் தருவேன். இதயத்துக்கு தெரியாது நீ என்ன மறந்துட்டேன்னு, ஒரு நாள் புரிஞ்சுப்படி ராகேஷ் உன்னால இறந்துட்டேன்னு. சிரிப்பில்ல நான் விழுந்துட்டேன், என்ன தூக்கவே ஆள் இல்ல. சிவந்த ரோஜா போல் இருக்கும் இதழ்களை ரசிப்பேண்டி நாம் மெல்ல, நாம் மெல்ல, நாம் மெல்ல.